கண்ணாடி போட்டாச்சு. வாவ், கிளம்பலாம் கிளம்பலாம். யாரு வரட்டா? எல்லாருக்கும் வரேன்ப்பா. கையப்படிங்க. கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன், படத்துக்கு கிளம்பிட்டேன். தூக்குப்பா, ஏய் போய் தூக்கு. மெல்ல கை தாங்களா அப்படித்தான். மெல்ல மெல்ல. இந்த பைக்கை போட்டு ஒரு காரை வாங்க மாட்டேங்க. உச்சி வெயில்ல படத்துக்கு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு உயிரை தான் வாங்குறான். மெல்ல மெல்ல விழுந்துற போது. வண்டி விழுந்து நானும் விழுந்துற போது. ஆ சிரிச்சிட்டேன். பத்து லைக்ஸ் வந்துடும். பத்திரமா வண்டி ஓட்டு, உள்ள வை, போலீஸ் பிடிச்சிரும். ஓஹோ லலில்ல, ஓஹோ. நேரா பார்த்து வண்டியை ஓட்டி இடது பக்கம் பார்க்காதப்பா. ஹலோ கருப்பு சட்டை அங்கிள், வழி விடுங்க வழி விடுங்க வழி விடுங்க. கருப்பு சட்டை அங்கிள், அங்கிள் வழி விடுங்க அங்கிள். என்ன? ஓ இதான் தேட்டரா? என்ன அத்தனை கோடி அடிச்சானுங்க, ஒரு சுண்ணாம்பு கூட அடிக்காம வச்சிருக்கானுங்க. ஹலோ செக்யூரிட்டி, சுத்திட்டேம்மா சுத்திட்டேன். லைக்ஸ் வாங்கிக்கம்மா, லைக்ஸ் வாங்கிக்க. விட மாட்டா இவ என்ன. எங்க எங்க அப்பனை காணும்? சீக்கிரம் வாடாப்பா, இவ உயிரை வாங்குறா. வந்துட்டான்ல, அந்த வந்துட்டான்ல, எங்க அப்பா வந்துட்டான்ல. தகப்பன் வந்து விட்டான், அவன் வந்து விட்டான். தூக்கிட்டு ஓடிடுறா தயவு செஞ்சேனே. இதான் படமா? லைட்டை போட்டு படத்தை பாருங்கடா. எங்க வீட்டுல அப்படித்தான் பார்ப்போம். படிக்கட்ட எம்மாடு. படம் ஸ்டார்டட், படம் ஸ்டார்டட். அடாடாடா, இதுக்கு மேல இங்க இருக்க முடியாது. ஆட்டத்தை போடு. இரநூறுவா டிக்கெட் கொடுத்ததுக்கு இப்படி ஓடுவோம் நாங்க, அப்படி ஓடுவோம். உட்கார மாட்டோம் உட்கார மாட்டோம், எங்களால முடியாது. இந்த இடம் பூரா எனக்கு தான் சொந்தம். ம் நல்லா இருக்கப்பா. இது எங்க போடுறது? இது என்ன டிஷ்யூவா? துண்டு மாதிரி கொடுத்துருக்கானுங்க. இது எங்க போடுறதுன்னு தெரியலையே. இதுக்கு வேற தனியாக கேட்பாங்களா? குப்பை போடுறது காசு கேட்பாங்களாப்பா? வச்சுட்டு ஓடி வந்துட்டா. ஐயோ வந்துட்டாரு, காசு வாங்க. ஏ ஓடிடும். இந்த தவிர எனக்கு தான் சொந்தம். இரநூறுவாய்க்கு இவ்வளோ இவ்வளோ கொடுப்பாங்களா? இரநூறுவாய்க்கு? போர் அடிக்கே. எல்லாரும் எப்படி இவ்வளோ நேரம் உட்காந்து படம் பார்க்குறானுங்க? நான் நவலாம உள்ள போலாமா? அடுத்த படத்துல இப்படி ஒரு குத்தாட்டம் வைங்க கிறிஸ்டோபர் நோலன். படம் முடிஞ்சது, கிளம்பலாம். எப்பா நேரா ஒரு பிரியாணி கடைக்கு வண்டி அப்பா. ஏம்மா கேமராமேன் பின்னாடியே வாமா. ஏ ஐயா, எல்லாரும் இந்த சப்ஸ்கிரைபு லைக்ஸ் இதெல்லாம் பண்ணிடுங்க. அப்பதான் அடுத்த வீடியோ போடுவேன். டாடா, பாய் பாய்.